உலகத்தை நீ ஜெயித்து என்ன நீயும் பெறுவாய்? ஆத்துமாவை இழந்து என்ன லாபம் கொள்வாய்? நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவன் தன்னுடைய முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். கன்னிமரியாளுடைய விவாக நிச்சயம் யோசேப்போடு கூட செய்யப்பட்டிருந்தது. மேலும் அவள் பரிசுத்த ஆவியானவரால் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். யோசேப்பு அந்த குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட்டான். அதற்கு ஆண்டவர் நம்முடைய இரட்சகர் என்று அர்த்தமாம். பாவியான மனுக்குலத்திற்கு ரட்சிப்பை அருள வேண்டும் என்பதற்காக தேவகுமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் பிறந்தார். நேரத்தை உருவாக்கின ஆதியும் அந்தமுள்ள நித்திய ஆண்டவர் தாமே தம்மை நேரத்திற்குள் கட்டுப்படுத்தி கொண்டார். சர்வ வல்லமையுள்ள எல்லாம் அறிந்த ஆண்டவர் தாமே தம்மை ஒரு சிறிய குழந்தைக்குள் கட்டுப்படுத்தி கொண்டார். கடவுள் தன்மையின் பரிபூர்ணமுள்ள மகிமையின் தேவன் தம்மை மனித சரீரத்தில் கட்டுப்படுத்தி தம்முடைய மகிமையை மறைத்துக் கொண்டார். ஏன் அப்படி செய்தார்? காரணம், அவர் எல்லா மனுக்குலத்தின் பாவபாரத்தை சுமந்தவராய் சிலுவையில் பலியாகி தம்மை விசுவாசிப்பவர்களுக்கு பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பை அருளும்படிக்கு அவர்களுக்காக ரட்சிப்பின் வழியை ஆயத்தம் செய்தார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.